இன்றைக்கி வந்து சா வீட்டில் மீதி சாதம் மீதி ஆயிடுச்சுன்னா அதை வந்து பழைய சாதம் அப்படிலாம் சாப்பிட்றதுக்கு சில பேருக்கு பிடிக்காது. டெய்லி அதே மாதிரி சாப்பிட்டாலும் பிடிக்காது. ஒரு ஈஸியாக வந்து அந்த சாதத்தை வச்சு நீங்கள் பழைய தண்ணி ஊற்றின சாதமாக இருந்தாலும் சரி, புது சாதமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேணாம் சாதம் சாப்பிட பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறது நினைக்கும் போது இதை வந்து நம்ம தோசையாவோ அடையாவோ செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. நான் இன்றைக்கி வடை எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த மீதின சாதத்தை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிருவோம். இது ரொம்ப ஈஸி. யாராலையுமே வந்து இது உளுந்த வடை தான் அப்படின்னு தான் கண்டுபிடிக்க முடியும். நீங்களாக சொன்னால் தான் வந்து இது சாதத்தில் மீதின சாதத்தில் நம்ம பண்ணணும் இதாக இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம வந்து அரைச்ச சாதத்தை இதில் போட்டுருவோம். தண்ணியெலாம் ஊற்றிடாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் வேணுமோ, எவ்வளோ சாதம் வேணுமோ அவ்வளோ சாதம் எடுத்துக்கிறலாம். இதில் கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், நம்ம எப்பயுமே வடைக்கு என்னென்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதுக்கு தேவையான அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் மிளகு, இதெல்லாம் நம்ம ஒன்றா போட்டு இப்போ எப்பயும் வடைக்கு பிசைகிற மாதிரிக்கு நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிடுவோம். எப்பயும் போல் நீங்கள் வடைக்கு என்ன ஆயில் ஊற்றுவீங்களோ அந்த இது போட்டுக்கோங்க. நான் கடலை எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் குறைச்சி வச்சுக்கிறணும். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நம்ம வடை போடுவோம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெயும் சூடாகட்டும். நம்ம வடையை வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். கையில் வந்து தண்ணி தொட்டுக்கோங்க. கையில் தண்ணி தொட்டுட்டு கொஞ்சம் சின்னதாக போடுங்க, ரொம்ப பெருசாக போட வேண்டாம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். சூடாகட்டும் நல்லா. நம்ம வந்து இப்போ உள்ளங்கையில் வச்சுட்டு ஒரு ரவுண்டு எப்பயும் வடைக்கு போடுவோங்களா அதே மாதிரி நம்ம போட்டுற வேண்டியதுதான். ஆயில் சூடாயிருச்சுன்னா ஆயில் சூடாயிருச்சு. இப்போ இதில் ஒன்று ஒன்றா போட்டுருவோம்.
இப்படியே எல்லா வடைகளையும் ஒன்று ஒன்றா நம்ம தட்டி போட்டோம்னா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே நம்ம வந்து இந்த உளுந்த வடை உளுந்து வடை மாதிரிக்கு இதை நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். செஞ்சு கொடுத்துட்டு நம்ம நம்ம சாதத்தில் பண்ணினதுன்னு சொன்னோம்னா ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. எல்லா வடைகளையும் நம்ம தட்டி போட்டுக்கிறோம். கொஞ்சம் சிவப்பு ஒரு பக்கம் சிவப்பானதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி விடுவோம். பாருங்க, இப்போது வடை ஒரு ஒரு பக்கம் போட்டுருக்கோம். இப்போ ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுருவோம். கொஞ்சம் நல்லா செவந்த உடனே எடுத்துருவோம். பாருங்க, இப்போ வடை நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து எடுத்துருவோம். இது இருக்கிற வடைகளையும் போட்டுருவோம். இது நல்லா வேகட்டும். இப்போ எல்லாத்தையும் பிரட்டி போடுவோம். இது ரெண்டாவது போட்டது. இது ரொம்ப ஈஸி. இதே மாதிரி செய்யுங்க, ஈஸியாக சீக்கிரம் செஞ்சு கொடுத்துடலாம். உளுந்து ஊற வைக்காமல் சாதம் வந்து அதே பழைய சாதமாக தயிர் சாதமாக அதுன்னு நைட்டுக்கு வந்து கேட்டாங்கன்னா இது மாதிரி ஈவினிங் டின்னர் அந்த மாதிரிக்கு சாப்பாட்டுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் ஈஸியாக. இது வேகட்டும், வெந்த உடனே எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லா வடையும் எடுத்துருவோம். பாருங்கள், இப்போது நல்லா வடை பண்ணியாச்சு.
பாருங்கள், வடை சூப்பராக பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் சொன்னால் மட்டும்தான் இது தெரியும், சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது அரிசி வடைன்னு, நம்ம சாதத்தில் பண்ணதுன்னு சொல்லி. பாருங்கள், ரொம்ப அரு நம்ம வந்து உளுந்த வடையை விட இது வந்து ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். சுடுது, இங்கே பாருங்கள் சுடுது. ஒரு வடையை பிச்சு பார்ப்போம். பாருங்கள், எவ்வளவு உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக, மேலே வந்து உள்ளுக்குள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் மேலே ரொம்ப மொறு மொறுன்னு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.